சிறுகதை டோலிசாமி. எழுத்து ஜி.எஸ். தேவகுமார். குரல் சிவம் தமிழ்ச்செல்வம். மூங்கில் நாற்காலியில் உட்கார்ந்திருந்தாலும் டோலி தூக்கும் தொழிலாளிகளால் மன்னரைப் போலவே மதிக்கப்பட்டார் ராமசாமி. பெயரே ராமசாமியாக அமைந்ததால் இன்னொரு சாமி இணைத்து ராமசாமி சாமி என கூப்பிட சாமிகளின் வாய்க்கு அவ்வளவு பொறுமை இல்லை. தனியாக பட்ட பெயரையும் அவருக்கு சூட்டுவதில் எந்த சாமியும் மும்முரமாக இதுவரை முயன்றதில்லை. மூக்கு நீளமாக இருந்ததால் ஒருவருக்கு மூக்குசாமி என்ற சினைப்பெயர், கூலிமிலிருந்து வந்தவருக்கு கூலிம் சாமி என்ற இடப்பெயர். ராமசாமிக்கு இன்னும் எந்த துணை பெயரும் வைக்கப்படவில்லை. ஆனால் அவருக்கு தனக்கு உருவாகப் போகும் புனைப்பெயர் குறித்த அச்சம் இருந்தது. ராமசாமி ஐயப்பனுக்கு விரதம் இருந்து மாலை போட்டதெல்லாம் கூட அலுவலகத்தில் அவருக்கு இருக்கும் இழிபெயரை நீக்கத்தான். முதலில் மறைமுகமாக பேசியவர்கள் இப்போது அவர் இருக்கும் போதே புள்ளக்குட்டிக்காரன் என கிண்டலாக பேசுகின்றனர். இந்த யாத்திரை முற்று பெற்றதும் தனக்கிருக்கும் குறைப்பெயர் மாறிவிடும் என்று அவருக்குள் நம்பிக்கை இருந்தது. டோலியின் மீது ராமசாமியின் குறை தீர்க்கும் மலை பயணம் பெரியானை வட்டத்திலிருந்து தொடங்கியது. டோலி, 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 எப்பா சாமி, டோலி வருதுல. சாலையில் டோலி வருவதை கவனிக்காமல் மரத்தின் கிளையில் ஒரு கையில் தொங்கிக் கொண்டிருக்கும் குரங்கொன்றை பின்னால் திரும்பி பார்த்து கொண்டே நடந்து வந்தார் சாமி ஒருத்தர். டோலி வாகனத்தின் தலைவன் போட்ட சத்தத்தில் பயந்து ஒதுங்கி வழிவிட்டார். அந்த சாமியின் மண்டையோடு டோலி தொழிலாளர் தலைவனின் மண்டை மோதியிருந்தால் ராமசாமி கீழே விழுந்திருக்க கூடும். அவ்வாறு நடக்காமல் டோலிக்காரர்கள் தங்கள் டோலியை நம்பி ஏறியவர்களை கவனமாக பாதுகாப்புடன் சுமந்து சென்றார்கள். கூட்டு முயற்சி, கூட்டு உழைப்பு, கூட்டு உடற்பயிற்சி என குழு பணியை கற்றுக்கொள்ள ராமசாமி வேலை செய்யும் நிறுவனம் பிரபல நட்சத்திர நிபுணரை அழைத்து விருந்து வைத்து பயிற்சி அளிக்கும். குழுவாக சேர்ந்து தூங்க வைக்கவே அந்த குழுப்பணி பயிற்சி இதுவரை வெற்றி அடைந்துள்ளது. இந்த டோலி தொழிலாளர்களை பார்த்தாலே குழுப்பணியில் பயிற்சி பெற்று விடுவோம். தனக்கு கீழ் வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கும் தன் கீழே பயிற்சி பெற வரும் தொழிலாளர்களுக்கும் டீம் ஒர்க் குறித்து பயிற்சி அளிக்கும் போது இந்த டோலி தொழிலாளர்களை உதாரணத்திற்கு காட்ட வேண்டும் என எண்ணிக்கொண்டார்.
குண்டுசாமி, கொஞ்சம் வேகமா நடக்கிறது. குரல் கேட்டு கீழே பார்த்தார். ஒரு தமிழக சாமி குழு அனாதையாக நடந்து சென்ற மலேசியாவின் குண்டுசாமி ஒருவரை கிண்டலாக பேசி கடந்தது. அதை கிண்டல் என சொல்ல முடியவில்லை. ஆனால் பட்டப்பெயர் வைப்பது சில சமயம் கிண்டல் போல தோன்றியது. ஒருவன் தன்னிடம் இருக்கும் எது ஒன்றை வேண்டாம் என விலக்கி வைக்கிறானோ அதை பொறுக்கி எடுத்து புனைவதுதான் பட்டப்பெயராகி நிலைத்தது. பட்டப்பெயர் வச்சு சொன்னாதானே சீக்கிரமா மனசுல பதியுது என்று முதன் முதலாக மாலை போட வரும் கன்னிசாமிகளிடம் குருசாமி சொல்லி சிரிப்பார். நல்ல பெயரை முகத்துக்கு முன்னாலும் கெட்ட பெயரை முதுகுக்கு பின்னாலும் குறிப்பிட்டு சகசாமிகள் கேலி பேசிக் கொள்வதை ராமசாமி பல முறை கேட்டிருக்கிறார். தனக்கு குழந்தையில்லாத குறையை முதுகுக்கு பின்னால் இந்த சாமிகள் யாரேனும் சொல்லியிருப்பார்களா என சந்தேகம் எழுந்தது. அவருக்கு நெருக்கமான வட்டத்தில் உள்ள சில சாமிகளுக்கு மட்டுமே தான் மலையேறி வரும் காரணம் தெரியும். ஆனாலும் இங்கு எதுவும் ரகசியமாகவே பரவிவிடும் என நினைத்து கொண்டார். அப்படி ஒரு ரகசிய குரல்தான் ஒருமுறை அவர் மனைவியின் காதுகளுக்கு கேட்டிருந்தது. மலடி என்று சொல்லி காட்டப்பட்ட அந்த வார்த்தை ஹெட்போன் போட்டு கேட்ட மாதிரியே அவளுக்கு ஒலித்திருந்தது. அதனால்தான் இனிமே நலங்கு வளைகாப்புன்னு எந்த மயிறு சடங்கு சம்பிரதாயத்துக்கும் போக மாட்டேன் என்று அழுகையோடு அவர் முன்பாக உறுதிமொழி எடுத்துக்கொண்டாள். ஆரம்பத்தில் ராமசாமியும் அவரது மனைவி எழிலரசியும் குறைப்பெயருக்கு யார் காரணமாக இருக்க வேண்டும் என்பதில் சுயநல போக்கை கடைபிடித்தனர். தனக்கு குழந்தை பேறு இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, குறைப்பெயர் தனதாயிருக்க கூடாது என இருவரும் அவரவர்களுக்குள் பதற்றம் கொண்டார்கள். பின்னர் ஒருவராக மருத்துவரை சந்தித்து உறுதி செய்து கொள்வதென முடிவானது. மூன்று நாள் விந்தை வெளியேற்றாமல் சோதனைக்கு கொடுக்கச் சொன்னார் மருத்துவர். மருத்துவமனையில் எல்லா வசதியும் இருப்பதாகச் சொன்ன மருத்துவர் விந்தை வீட்டிலிருந்து கொண்டு வரக்கூடாது என்றார். அடக்கப்பட்ட அந்த மூன்று நாள் பதற்றமே விந்தணுக்களின் எண்ணிக்கையை குறைத்து விடுமோ என பயந்தார் ராமசாமி. இந்த மருந்தை உட்கொள்ளும் போது குரங்கை நினைக்கக்கூடாது என்று சொன்னதால் ஒருவன் கண்ணுக்கு குரங்குகளை தவிர வேறு எதுவும் தெரியாமல் போன கதைதான் ராமசாமிக்கு. மூன்று நாள்களுக்குள்ளேயே வந்த ஒரு கவர்ச்சி கனவினால் உறக்கத்தில் விந்து வெளியானது. பின்னர் திகதிகள் தள்ளி போடப்பட்டது. மற்ற நாட்களில் இயல்பாக இருப்பவருக்கு திகதியை மனதில் பதித்து கொண்டால் மட்டும் விந்து இரவுகளில் இயற்கையாக வெளியேறியது. கனவு காணாமல் இருக்க தூக்கத்தை கட்டுப்படுத்தி பார்த்தார். விந்து வெளியேறாமல் இருக்க ஆயுர்வேத மருந்துகளை சாப்பிட்டு பார்த்தார். கடைசியாக விரைப்பையில் எண்ணெய் பூசிக்கொண்டால் விந்து வெளியேறாது என ஒரு நாட்டு மருந்து விற்கும் கிழவன் சொல்ல அதுவே சாத்தியமானது.
எல்லாம் உடன்பட்ட ஒரு நாளில் மருத்துவமனையில் அதற்காக ஒதுக்கப்பட்ட பிரத்யேகமான அறையில் விரைப்பு ஏற்படாமல் போனது. செயற்கை முறையில் வெளியேற்ற தூண்டுதலே வராமல் தவித்தார். வெளியில் கேட்கும் சின்ன சின்ன மருத்துவமனை சத்தங்களெல்லாம் அவரை திடுக்கிடச் செய்தன. கைபேசியில் ஏதேதோ நீல படங்களை தேடி பார்த்தார். ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போராடி வெற்றிகரமாக வெளியே வந்தபோது தங்கள் முறைக்காக காத்திருந்த இளைஞர்கள் சிலர் அவரை உர்ரென பார்த்தனர். மறைக்காதீங்கடா, உள்ள போனா உங்களுக்கும் தான் கிளிய போகுது என்று மனதில் ஆறுதல் அடைந்தார். தன் மனைவிக்கு நடந்த சோதனையைத்தான் அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. கர்ப்பப்பை பாதைகளில் அடைப்பு உள்ளதா என்ன நடந்த சோதனையில் அவள் கதறிய கதறலில் இவர் வெளியே அமர்ந்து கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தார். அனைத்துமே அவளுக்கு சரியாக உள்ளது என்பதை நிரூபிக்க அவள் சில வினாடிகள் நரகத்துக்கு சென்று வர வேண்டியிருந்தது. பிரசவ வலியை விட இந்த கர்ப்பப்பை சோதனையின் வலி பெரியது என்பதை அன்றுதான் அவர் உணர்ந்தார். தனக்கிருக்கும் ஓரளவு வசதியால் எத்தனை விஐபி மருத்துவர்களை பார்த்தாலும் இருவருக்கும் எந்த குறையும் இல்லை என்றே சொன்னார்கள். தொடர்ந்து மாற்று வகை சிகிச்சை பற்றி மருத்துவர் பரிந்துரைத்த போது ராமசாமி சற்றே பின்வாங்கினார். அதிகாலையிலேயே உறவில் ஈடுபடுவது, ஊக்க மாத்திரைகளை போட்டுக்கொள்வது, சில வாரங்கள் வெளிநாட்டிலேயே தங்கிவிட்டு வருவது என பல டிப்ஸுகளை டிப்ஸ் வாங்கிக் கொண்டே மருத்துவர்கள் கொடுத்தது அவரின் உள்மனதில் ஒளிந்து கொண்டிருந்த கோபத்தையே கிளப்பிவிட்டது. இவையெல்லாம் மன அழுத்தத்தை தவிர வேறு எந்த இயற்கையான சுகத்தையும் அவர்களுக்கு கொடுத்ததில்லை. இருவருக்குமே எந்த குறையும் இல்லை என்று மருத்துவர் சொன்ன பிறகு இல்லாத இச்சைகளை செயற்கையாக வரவழைத்து கொள்ள முயன்றார்கள். அதற்காகவே காமசூத்திரம் தொடர்பான திரைப்படங்கள் மற்றும் புத்தகங்களின் உதவியை நாடினார்கள். இந்த முறையாவது ஒட்டியிருக்குமா என்ற எதிர்பார்ப்பிலேயே இருவரும் பல மணி நேரமாக கட்டிலேயே அசையாமல் விழித்திருந்தார்கள். அவர் நட்பு வட்டாரங்களிலிருந்து புள்ளக்குட்டிக்காரர்கள் எல்லோரும் வலிய வந்து வழியை வரைந்து காட்டினார்கள். அப்போதெல்லாம் ராமசாமி தன் மனதில் முட்டையிடும் கோழிக்குத்தான் புட்டத்தின் வலி தெரியும் என்றே சொல்லிக் கொள்வார். கார் பட்டறை தொழிலாளியைப் போலவே நடந்து கொண்ட மருத்துவர்கள் இவரையும் ஒரு பழுதடைந்த வாகனத்தைப் போலவே சோதித்து வாகன உபரி பாகங்களுக்கு தனித்தனி விலைப்பட்டியல் போடுவது போலவே ஐபேட்டில் கணக்கு போட்டார்கள். இவர் ஒவ்வொரு பிரச்சனையும் சொல்லும் போது மருத்துவர்களும் இவரின் சோகத்தில் பங்கெடுத்துக் கொள்வது போலவே முகத்தை வைத்திருப்பார்கள். இதற்கு மருத்துவமே இல்லை என்பது போலவே முகபாவனையை மாற்றி பூச்சாண்டியாக அவனுக்கு பயம் காட்டுவார்கள். பிறகு சிறு புன்னகையுடன் சூப்பர் ஹீரோவாக மாறி எல்லாவற்றையும் பணத்தால் சரி செய்ய முடியும் என்ற பாணியில் நம்பிக்கையை கொடுப்பார்கள்.
காலப்போக்கில் பிரிட்டிஷாரின் அதிகார துணியிலிருந்த ஆங்கில மருத்துவத்தில் ராமசாமி நம்பிக்கையை இழந்தார். இந்திய பாரம்பரிய மருத்துவத்தில் கவனத்தை செலுத்தினார். மன அழுத்தம் கூடாதென்றும் பாரம்பரிய மருத்துவர்கள் எச்சரித்தார்கள். தியானம், யோகாசனம் போன்றவற்றையும் முயற்சி செய்ய சொன்னார்கள். மன அழுத்தம் குறையும் என்றார்கள். எல்லோரும் வழிகாட்டினார்கள். அந்த வழியில் ராமசாமி மட்டுமே தனியாக நடந்தாக வேண்டும். அதுதான் அவருக்கு சிக்கலாக அமைந்தது. பூக்குளியல் உட்பட எல்லோரும் சொன்ன பரிகாரங்கள் அனைத்தையும் செய்துவிட்டார். ஐயாவிற்கு கெடா கூட வெட்டி பலி கொடுத்தும் விட்டார். நண்பர்களின் பரிந்துரைகளை பின்பற்றி அவை சுபமாகாத போதுதான் அந்த நண்பர்களின் எதிரிகளாக இருந்த ஏனைய சில நண்பர்கள் வழி கேலி பேச்சுகள் உருவாயின. தங்களுக்குள் பழி தீர்த்து கொள்ள ராமசாமியின் துன்பத்தை ஒரு கருவியாக பயன்படுத்தினர். டே, உங்க சாமியார் அவ்வளவு பெருசுன்னா நம்ம ராமசாமிக்கு குழந்தைய கொடுக்க சொல்லு. ராமசாமிக்கு குழந்தைய கொடுக்க முடியாம தானடா அவரு சாமியாராவே போனாரு. இப்படி ஏதாவது பேசி கிண்டல் அடிப்பார்கள். இங்கேயும் தனக்கு குழந்தை இல்லாத குறையை வைத்து ஏதாவது பட்டப்பெயர் வைத்திருப்பதை தான் கேட்கக்கூடாது. இவர்கள் பலமலை ஏறிய சாமிகள். அதிலும் தான் கன்னிசாமி என்பதால் மஞ்சள் தண்ணீர் ஊற்றி கால் கழுவி திருநீறு பூசி அதில் சந்தன குங்கும பொட்டு வைத்து மண்டியிட்டு விழுந்து வணங்கியவர்கள். அதனால் அவ்வாறு இயற்கையான குறையை வைத்து பட்டப்பெயர் எல்லாம் வைக்க மாட்டார்கள் என்றே ராமசாமி நம்பினார். டோலி நின்றதும், பம்பா கணபதி வந்துட்டார் சாமி, டோலிக்காரர் சொன்னார். அவரிடம் பணம் கொடுத்து தேங்காய் வாங்கி வரச் சொன்னார் ராமசாமி. சில்லறையாகவே எண்ணி கொடுத்தார். மீத பணத்தை ஒழுங்காக கொடுக்க மாட்டார்களோ என்ற பயம் இருந்தது. பம்பாவில் தேங்காய் மட்டுமே உடைக்க முடிந்தது ராமசாமியால். பம்பையில் இறங்கி குளிக்க உடல் நலம் ஒத்துழைக்கவில்லை. நாடு திரும்பியதும் பம்பையில் குளித்தீர்களா என்று மனைவி கேட்பாளே, அவளுக்கு என்ன பதில் சொல்வதென்று சிந்திக்கலானார். இங்கே வர கொடுப்பனை வேண்டும் என்பது போலவே பம்பாவில் குளிப்பதற்கும் ஒரு கொடுப்பனை வேண்டும். அதைவிட எந்த வேண்டுதலும் இல்லாமலேயே குழந்தையை பெற்றவர்கள் பெரும் கொடுப்பனை உள்ளவர்கள் என தனக்குள் அமைதியானார். டோலியை நால்வரும் தோளில் தூக்கி வைத்தவுடன் மூச்சை ஆழமாக இழுத்து வெளியே விட்டபடி நடக்கத் தொடங்கினார்கள். உயிரோடு இருக்கும் போதே நான்கு பேர் மேலேறி செல்வதில் அவருக்கு உடன்பாடு இல்லைதான். இதற்கும் ஏதோ காரணம் இருக்கும் என்றே தனக்குள் சமாதானம் அடைந்தார். சட்டை மூடாமலிருந்த அவர்கள் முதுகு அரித்தாலும் சொரிந்து கொள்ள முடியாத நிலையை பரிதாபமாக மேலிருந்து ராமசாமி பார்த்தார். அவர்களின் முதுகில் வழிந்தோடும் வியர்வையின் வளைந்த கோடுகள் விரிசலாக சொரிந்து விடுமா அல்லது மேலும் அரிப்பை உண்டாக்குமா? தன் முதுகை டோலியில் கட்டப்பட்டிருந்த மூங்கில் நாற்காலியில் சொரிந்து கொண்டே பொது நலத்துடன் இவர்களின் முதுகை பற்றியும் சிந்தித்து பார்த்தார் ராமசாமி.
உண்மையில் இவர்கள் செய்யும் பணிக்கு ஐநூறு மலேசிய ரிங்கிட் அதிகமா குறைவா எனும் சந்தேகம் வந்தது. ஐநூறு ரிங்கிட்டை ரூபாயில் கணக்கிட்டு பார்த்தால் எங்கேயோ போய் நின்றது. அவசரமாக உணர்ந்து அதை அவர்களிடம் சொன்னபோது கொஞ்சம் வேகமாக நடந்து சாலையின் ஓரமாக இருந்த கழிவறையில் டோலியை நிறுத்தினார்கள். இவர்கள் யாரும் கழிவறைக்கு செல்லாதது குறித்து ராமசாமி ஆச்சரியப்பட்டார். பயணிகளை தூக்கிச் செல்லும் டோலிக்காரர்களின் வயிற்றில் கட்டியிருந்த பையில் பணம் நிறையாமல் சிறுநீர் பையும் நிறையாது போல. அவருள் பல்வேறு தத்துவ சிந்தனைகள் உதயமாகின. மீண்டும் திரும்பி வந்தபோது சில டோலிக்காரர்கள் தங்கள் பயணிகளை அவசரத்துக்கு இறக்குவதையும் ஏற்றுவதையும் உடலை முறுக்கியபடி கவனித்தார். டோலி ஓய்வெடுக்கும் போது அடுத்த மனித சவாரிக்காக காத்திருக்கும் கால இடைவெளியில் அவர்களின் மனம் எதிர்பாராமல் வலிக்கும். சவாரியை டோலியில் அமர்த்தி டோலியை தங்கள் தோளில் ஏற்றியதும் உடல் முழுவதும் வலியெடுக்கும். மனித சவாரியை தங்களின் தோள்பட்டின் மீது தூக்கி வைக்கும் கால இடைவெளி இவர்களுக்கு ஆறுதலாக இருப்பதாக ராமசாமி புரிந்து கொண்டார். இப்போது கணக்கிட்டு பார்த்தால் ஐநூறு ரிங்கெட் சற்று குறைவோ என தோன்றியது. யாத்திரையின் தொடக்கத்தில் ராமசாமி பாறைகளின் மலையான கரிமலையை உற்சாகமாக சரணம் சொல்லிதான் ஏறினார். பலமலை சாமிகள் என்று அழைக்கப்பட்ட பலமுறை சபரிமலையில் ஏறிய சாமிகளும் தளர்ந்து போனதால் ராமசாமி தான் கை கொடுத்து பாறை மலையில் ஏற்றிவிட்டார். தன் குழுவில் யாராவது மலை ஏறுவதில் பின்தங்கிவிட்டால் கீழே இறங்கி அவர்களை தேடி கண்டுபிடித்து கையோடு அழைத்துதான் வருவார். அதனாலேயே குருசாமி ராமசாமியின் மீது தனிப்பட்ட அக்கறை காட்டினார். ராமசாமி சொல்லும் சரணம் சக சாமிகளுக்கு உற்சாகத்தையே கொடுத்தது. கல்லும் முள்ளும் அவர்களின் காலுக்கு மெத்தையானதற்கு ராமசாமியின் கம்பீரமான குரலில் ஒலித்த சரணகோஷமே காரணம். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்றே கிளம்பும் முன்பு அனைத்து சாமிகளையும் உட்கார வைத்து சூட தேங்காய் உடைத்தார் குருசாமி. அதையும் மீறி யார் கண் பட்டதோ கரிமலை இறக்கம் ராமசாமிக்கு கடினமாக இருந்தது. கால்களின் நரம்புகள் இறுக்கியது. தலையிலிருந்த இருமுடியும் தனது ஜோல்னா பையும் கனமானது. கரிமலையிலிருந்து இறங்கியதும் தொண்டை வறண்டு போயிருந்தது. தலை சுற்றி மயக்கம் வருவதைப் போல உணர்ந்தார். உடனே வானம் நோக்கி அண்ணாந்து வாயில் அப்படியே கவ்வி ஒரே மடக்கில் இடைவெளி இல்லாமல் கேரள காட்டு இளநீரை குடித்தார். உடலின் உஷ்ணத்தை தன்னுள் கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ந்தார்.
வெகு தூரம் நடந்து வந்ததால் இரண்டு தொடைகளும் ஒன்றோடு ஒன்றாக உரசி தோல் தேய்ந்து புண்ணாகி விட்டது. புண்ணாகி போன தொடைப்பகுதியில் வேர்வை நீர் பட்டதால் எரிச்சல் அதிகமானது. குழந்தையை பிறக்க வைப்பதற்கான உயிரணுக்களை கடவுள் உள்ளுக்குள் செலுத்தி அற்புதத்தின் அறிகுறி என்றே அந்த எரிச்சலை நினைத்து கொண்டார். குருசாமி கொடுத்த குச்சியை தரையில் ஊன்றிக்கொண்டே நொண்டி நடந்த ராமசாமி பெரியானை வட்டத்தில் அமைக்கப்பட்ட கூடாரத்தை அடைந்ததும் ஓய்வு எடுத்தார். கடைசி பாடலாக ஜேசுதாஸின் குரலில் ஹரிவராசனம் பாடல் ஒலிக்கப்பட்டது. கிறிஸ்துவரானாலும் ஜேசுதாஸை தவிர வேறு யார் பாடிய ஹரிவராசனமும் மனதில் நிற்கவில்லையே என்று தனக்குள் சொல்லிக் கொண்டார். எல்லோரும் இனி தூங்கிவிடுவார்கள், தன்னை தேடி சகசாமிகள் வருவார்களா என்று ஏங்கினார். கன்னிசாமி தனியாக எங்கும் போக வேண்டாம் என்று குருசாமி பல முறை எச்சரித்திருந்தார். மஞ்சள் மாதா கன்னிசாமிகளை வேட்டையாட தேடி வரும் என்று பலமலை சாமிகளும் எச்சரித்திருந்தார்கள். தூங்கும்போது பலமலை சாமிகளால் போடப்பட்ட படுக்கை வட்டத்திற்குள் படுத்திருந்தது பாதுகாப்பாக இருந்தது. பகலில் வெடி வெடித்ததில் மிருகங்கள் காட்டுக்குள்ளே தூரமாக ஓடியிருக்கும். அப்போது ஓடியவை பயம் தீர்ந்து மீண்டும் வருமோ என்று பயந்தார். யானைகள் காலங்காலமாக வசிக்கும் பெரியானை வட்டத்தில் ராமசாமி உதவிக்கு கூப்பிடக்கூட குரல் இல்லாமல் போய்விட்டார். புதலிருந்து லேசான அதிர்வு சத்தம் கேட்டது. யானைக்குட்டி அல்லது புலியாக இருக்குமோ என ஒலிகள் எழும் இடங்களெல்லாம் கண்கள் தேடின. நீயா? கீழே படுத்திருந்த ராமசாமியின் முகத்தில் மின் விளக்கை காட்டியபடி தலைப்பாகை கட்டியிருந்த வயதான சாமி கேட்டார். நேற்றிரவு கூடாரத்தின் ஓரத்தில் ராமசாமி தள்ளாடி நடந்து அவசரம் தாங்காமல் இருட்டில் சிறுநீர் கழித்தார். கூடாரத்தின் ஓரத்தில் சிறுநீர் கழித்தாலும் மணலில் ஆறாக ஓடி இரண்டு கூடாரத்தின் நடுவில் தேங்கியது. பொது கழிவறை அதிக தூரத்தில் இல்லை. அந்த சிறுநீர் குட்டையில் கால் வைத்த வேகத்தில் பொங்கி எழுந்த தலைப்பாகை கட்டியிருந்த சாமி கோபத்தை சாபமாக கொட்டினார். வாந்தி தொடங்கி பேதியால் பலமுறை கழிவறைக்கு ஓடியவர் தெம்பில்லாமல் வழிப்பாதையிலிருந்து சற்று தவறி கீழே சாய்ந்திருந்தார். தெம்பற்று இருக்கும் ராமசாமியிடமிருந்து தகவல் வாங்கி ஒலிபெருக்கி கருவியில் அறிவிப்பு கொடுத்தார் அந்த சாமி. மலேசிய சாமிகள் கவனத்திற்கு என்று தொடங்கிய அறிவிப்பை கேட்டதும் குருசாமி தன் குழுவினர் சிலரை அழைத்து கொண்டு ராமசாமியை நோக்கி விரைந்தார். ராமசாமிக்கு உடனடியாக சிகிச்சை வழங்கப்பட்டது. ராமசாமியின் கை நரம்பு பகுதியில் ஊசி குத்தி பிளாஸ்டிக் குழாயின் வழியில் ட்ரிப்ஸை செலுத்தினார் மருத்துவர். செயற்கை பனிக்கட்டி துண்டுகள் சுற்றப்பட்டிருந்த ரப்பர் பையை கொண்டு ராமசாமி உடல் முழுவதும் வைத்து வைத்து எடுத்தார்.
அளவுக்கு மீறிய உஷ்ணத்தை குறைக்க முயன்றார். உஷ்ணம் குறையவில்லை. மருத்துவர் துணி ஒன்றை சுருட்டி குளிர்ந்த நீரில் நனைத்து நெற்றியில் வைத்தார். உடலின் உஷ்ணம் குறைய தொடங்கிய பின் ராமசாமிக்கு குளிர் எடுத்தது. உடல் முழுவதுமே நடுங்கியது. கொஞ்ச நேரத்திற்கு பிறகு குளிர் குறைய மருத்துவர் ஊசி போட்டார். தைரியமா மலை ஏறணும், மனசிலேயோ? ராமசாமியின் தோளில் ஒரு தட்டு தட்டி அழுத்தமாக சொன்னார் மருத்துவர். மலையாள நடிகர் மம்முட்டியைப் போலவே ராமசாமிக்கு தெரிந்த அந்த மருத்துவர் டிப்ஸாக பணம் எதையும் கேட்காமல் சேவையாகவே மருந்தோடு நம்பிக்கையும் இலவசமாக கொடுத்தது ஆச்சரியமாக இருந்தது. தமிழும் மலையாளமும் கலந்து பேசுகிறாரா அல்லது தூய தமிழில் பேசுகிறாரா என்ற குழப்பம் ராமசாமிக்கு. அவரின் உதவியாளர் தனது கைவிரல்களை முறுக்கி குத்து காட்டி கில்லி மாதிரி மலையேறணும் என்றார். ராமசாமிக்கு மருத்துவர்களின் மேலிருந்த அவநம்பிக்கை கொஞ்சமாக குறைய பார்த்தது. வாந்தி, பேதி, காய்ச்சல், இருமல், சளி போன்றவற்றுக்காக மருத்துவரிடம் சென்றே பல வருடமாகிவிட்டது. எந்த மருத்துவரை பார்த்தாலும் அது தன் குழந்தையின்மை பிரச்சனையாகத்தான். மூன்று பல சாமிகளை துணைக்கிவிட்டு மற்ற முப்பது சாமிகளோடு சரணம் சொல்லி பம்பா நதி நோக்கி புறப்பட்டார் குருசாமி. மருத்துவ முகாமில் ராமசாமி மெதுவாக எழுந்து கட்டிலில் சாய்ந்து உட்கார்ந்தார். மலேசிய நாட்டைச் சேர்ந்த சாமிகள் சிலர் வந்தார்கள். அதில் ஒரு அரசியல்வாதியும் இருந்தார். அவர்களை பார்த்தவுடன் அடையாளம் கண்டு கொண்டு விட்டார். தன் நாட்டை சேர்ந்தவரை பார்த்ததால் அவர் மகிழ்ச்சியுடன் பாதுகாப்பாக இருப்பதாக உணர்ந்தார். இங்கே உள்ள உணவு தன் உடலுக்கு ஒத்துக்கொள்ளவில்லை என்றார். அவர்கள் தங்களது பைகளை திறந்து சைவ மெகிமி மற்றும் ஹண்ட்ரட் பிளாஸையும் சேர்த்து கொடுத்தார்கள். ராமசாமியை நல்லபடியாக பார்த்து அனுப்புமாறு மருத்துவரிடம் சொல்லியவுடன் குழு சரணம் போட்டுக்கொண்டே பம்பையை நோக்கி நடந்தார்கள். அவர்கள் மறையும் வரை ராமசாமியின் கண்கள் அவர்களை நோக்கியிருந்தது. வயிற்றை பசி கிள்ளியதை உணர்ந்த போது மெகிமியை தைரியமாக சாப்பிடத் தொடங்கினார். தன் நாட்டில் தயாரிக்கப்பட்டிருந்த உணவை உண்டு ஹண்ட்ரட் பிளாஸை குடித்ததும் உடலில் பழைய தெம்பு மீண்டும் வந்ததை உணர்ந்தார். இன்னொரு பாட்டில் ட்ரிப்ஸ் இன்னும் முடியவில்லை. அவரின் உற்சாகத்தை பார்த்த மருத்துவர் பாதி காலியான பாட்டிலை கழற்றினார். அந்த பிளாஸ்டிக் பாட்டிலை வெட்டினார். உள்ளே இருந்த ட்ரிப்ஸ் சில்வர் டம்ளருக்குள் போனது. அதை குடிக்கச் சொன்னார். கடகடவென்று முன்பு கேரள காட்டு இளநீரை குடித்தது போல குடித்தார். அவரிடம் மீண்டும் அந்த மருத்துவர் தைரியமா மலை ஏறணும் என்றபடியே கை குலுக்கினார். சிறிது நேரம் கழித்து டோலி அவரை தூக்கிச் செல்ல வந்தது. ராமசாமிக்கு முதலில் எதுவும் புரியவில்லை. பல மலை சாமிகள்தான் விலையை பேசி அழைத்து வந்திருந்தனர். தொகையை கேட்டவுடன் தலை சுற்றியது. டோலிக்கு விலை பேரம் பேசி குறைத்திருக்கலாம். அவர்கள் அவசரத்திற்கு தன்னை பலியாக்கி விட்டதாக நினைத்தார்.
அவர்கள் யாரும் மல்யுத்த வீரர்களைப் போல உடலமைப்பை கொண்டிருக்கவில்லை. ராமசாமி இவர்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறார். நேரில் பார்ப்பதற்கும் கேட்ட கதைகளுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லையே என வாயடைந்து நின்றார். பெரிய குருசாமியின் கட்டளை என்றே சின்ன குருசாமி ராமசாமியை கட்டாயப்படுத்தி ஏற்றிவிட்டார். ஓ ஓ ஓ என்றதும் தோளில் சுமந்து வந்த உருளையான கட்டையில் கட்டப்பட்டிருந்த மூங்கில் நாற்காலியை கீழே இறக்கி வைத்தார்கள். தன் இருமுடியை மடியில் வைத்தபடி உட்கார்ந்து கொண்டார். சின்ன குருசாமியும் மூக்குசாமியும் கூலிம் சாமியும் உற்சாகமாக பாய் பாய் காட்ட ராமசாமி உற்சாகமில்லாமல் கையசைத்தார். டோலியை கொண்டு வந்தவர்களில் மூவர் வயதானவர்கள், ஒருவர் இளைஞர். நால்வரும் சட்டை போட்டிருக்கவில்லை. வெளுத்த மஞ்சள் வேட்டியை முட்டி வரை தூக்கி கட்டியிருந்தார்கள். தோளில் ஆரஞ்சு நிறத்தில் பழைய துணியை தொங்க விட்டிருந்தார்கள். உருண்டை வடிவ கட்டையின் நான்கு எல்லை புறத்தையும் நால்வரும் சேர்ந்து பிடித்து தூக்கி தோள்பட்டையில் சுமந்து நடந்தார்கள். டிராக்டரில் பயணிப்பதை விட இந்த மனித வாகனத்தில் பயணிப்பது அதிகமாகவே குலுங்குவதாக உணர்ந்தார். மேட்டு பகுதி தெரிந்தது. சிறிதளவு பயமும் கொண்டிருந்தார். தான் திட்டமிட்டதை விட கூடுதலாக செலவானதில் கொஞ்சம் வருத்தம் இருந்தது. ராமசாமி இறுக்கமாக பிடித்து கொண்ட மூங்கில் கைப்பிடியை விடவில்லை. மலையேற மண்ணிலிருந்து புடைத்து வெளியேறிய மரங்களின் வேர்களே படிகளானது. நால்வரில் தலைவராக ஒருவர் பொறுப்பேற்று தொழிலுக்கென உருவாக்கிய டோலி மொழிகளை பயன்படுத்தினார். இந்த மனித வாகனத்தை திடீரென்று நிற்க செய்யவும், வேகத்தை குறைக்கவும், கூட்டவும், தோள்பட்டையை ஒரே நேரத்தில் நால்வரும் மாற்றவும், தலையில் வைத்து நடக்கவும் ஊ ஊ ஓ ஓ ஒலிகளை சமிஞ்சை மொழிகளாக கொண்டிருந்தனர். டோலியில் ஆடிக்கொண்டிருந்த ராமசாமிக்கு ஏதேதோ எண்ணங்கள் தோன்றிக் கொண்டே போனது. ஓ ஓ ஓ! ராமசாமியை டோலியோடு அப்படியே கீழே இறக்கி இளைப்பாற கடையின் முன் இறக்கினார்கள். டோலிக்காரர்கள் ராமசாமி சொந்த நாட்டில் விரும்பி உண்ணும் பீசாங்கோரிங் மாதிரியான ஒன்றை வாங்கி சாப்பிட்டார்கள். கட்டஞ்சாயாவை குடித்தார்கள். எந்த ஊரு சாமி? மலேசியா சாமி என்றார் ராமசாமி. சொந்த ஊர் எங்க சாமி என்று டோலிக்காரர் கேட்டதற்கு, எங்க தாத்தாவே மலேசியாவில தான் பிறந்தாரு சாமி என்றார். மற்ற டோலிக்காரர்கள் சாப்பிட்டு கொண்டே தங்களுக்குள் பேசிக்கொண்டார்கள். பிறகு ஒருவருக்கு ஒருவர் தோள்பட்டையை பிடித்து கொண்டு விட்டார்கள். கால்களை நீட்டி தானே முட்டி மற்றும் தொடைகளை அமுக்கிக் கொண்டே டோலிக்காரர் கேட்டார், சாமிக்கு எத்தனை குழந்தைங்க? ராமசாமியிடம் பல முறை பலர் கேட்கப்பட்ட கேள்வியே ஆனாலும் ஒவ்வொரு முறையும் மனதில் ஈட்டி அதிக ஆழமாகவே இறங்கும். அதே வலியைதான் தன் மனைவியும் அனுபவித்திருப்பாள் என்பதை நினைத்து பார்த்தவருக்கு வேதனை கூடியது. அந்த டோலிக்காரர் தங்களை கேரளாவில் வாழும் தமிழர்கள் என்று தொடங்கி அவர்களின் குடும்ப வரலாற்றை சொல்லி முடித்துவிட்டார்.
நீ கவலைப்படாத சாமி, நான் உன்னை போல ரொம்ப பேரை பார்த்துருக்கேன். இங்க வந்துட்டல, இனி ஐயன் மேலதான் உன் நம்பிக்கை இருக்கணும் என்றார் டோலிசாமி. அதை கேட்டதும் அவர் சற்றே ஆறுதல் அடைந்தார். இவர்கள் கூட கடவுளால் அனுப்பி வைக்கப்பட்ட தூதுவர்களாக இருக்கலாம் என அவருக்கு அப்போது தோன்றிய கணம் நெகிழ்வாக உணர்ந்தார். வாந்தி பேதி உட்பட இதுவரை தான் அனுபவித்த அனைத்து இன்னல்களும் கடவுளின் திருவிளையாடல் என்றும், இந்த இன்னல்களால் தனது பாவம் மொத்தமும் கழிந்தது என்றும், அதை அறிவிக்க வந்தவர்கள் இந்த டோலிக்காரர்கள் என்றும் எழுந்த எண்ணங்கள் எல்லாம் அவருக்கு அடி வயிற்றிலிருந்து அழுகையை உருட்டி கொண்டு வந்தது. டோலி மீண்டும் தோளில் ஏறி கிளம்பியது. கொஞ்ச தூரம் சென்றதும் டோலியை நிறுத்தி தோள் மாற்றினார்கள். நால்வரும் தோளில் போட்டிருந்த பழைய துணியை உருட்டி சும்மாடு செய்தார்கள். தலையில் சும்மாடு வைத்து டோலியை அதன் மேல் வைத்து டோலி மேல் ராமசாமியை கம்பீரமாக உட்கார வைத்து தாங்கி நடந்தார்கள். டோலி செலுத்தப்பட்டதும் டோலிக்காரரின் குரலை மனதில் ராமசாமி மறு ஒலிபரப்பு செய்து கொண்டார். தன் நான்கு பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கவே கழுதை மாதிரி டோலி தூக்குவதாக சொன்னார். தொடர்ந்து எல்லோருக்கும் கடவுள் ஏதாவது ஒரு குறையை உடலோடு வைத்து தைத்துதான் பூமிக்கு அனுப்பிவிடுகிறார் என்றும் நொந்து கொண்டே சொல்லியிருந்தார். அந்த நான்கு குழந்தைகளில் ஒன்றை கடவுள் தனக்கு கொடுத்திருக்க கூடாதா? கடவுளே, உனக்கு கூட ஏன் இந்த ஓர வஞ்சனை? அவரின் மனது கடவுளிடம் எதிர்வினையாற்றியது. உடனே ராமசாமிக்கு தான் மதுரையில் பார்த்த எண்ணெய் வடிந்த சிறுமியின் பிஞ்சு முகம் ஞாபகத்தில் மறுவடிவம் பெற்றது. ஐயப்பா, ஐயப்பா, ஐயப்பா என்று அழுது கொண்டே தன்னை மோதி தனது கருப்பு வேட்டியை பிடித்துக்கொண்டு, எங்க அம்மா அடிப்பாங்க ஐயப்பா, ஏதாச்சும் கொடுங்க. ஒரு கையை அவர் முகம் நோக்கி ஏந்தினாள். இன்னொரு கைப்பிடியில் ராமசாமியின் கருப்பு வேட்டி இருந்தது. அவரின் அம்மாவாக இருக்கக்கூடிய ஒரு பெண் முதுகில் அடித்தே அந்த சிறுமியை இவரிடம் தள்ளிவிட்டாள். திருமணமாகி இத்தனை ஆண்டுகளாகியும் குழந்தை இல்லாத ராமசாமி ஆங்காங்கே கிழிந்து தொங்கிய சட்டையை போட்டிருந்த அந்த சிறுமியை தூக்கி கட்டி அணைத்து முத்தம் கொடுத்தார். இந்த சிறுமி தனக்கு பிறந்திருக்க கூடாதா என்று மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் வாசல் கோபுரத்தை நிமிர்ந்து பார்த்து கண் கலங்கினார். தன் கண் முன்னே எந்த குழந்தை கஷ்டப்படுவதை பார்த்தாலும் தனக்கு பிறந்திருக்க கூடாதா என்றே அவரின் மனதில் ஒரு குரல் ஒலித்துவிட்டு அடங்கும். ஆனாலும் ஏதாவது ஒரு அனாதை குழந்தையை தத்தெடுத்து வளர்க்க ஏனோ அவர் மனம் இதுவரை இணங்கவில்லை. அவர் மனம் இவ்வளவு இளகி போகுமா என அவருக்கே தெரியாது. மனம் கனிந்து இனித்தது.
சுற்றியுள்ள உயிர்களிடம் அன்பை மட்டுமே சொரிய நினைத்தது. எல்லாம் யாத்திரை கொடுத்த பக்குவம் என நினைத்து கொண்டார். ராமசாமி இறங்கும் இடம் வந்ததும் டோலியை இறக்கினார்கள். டோலியின் தலைவர் கூலி தொகையை சொல்லி பணிவுடன் வணங்கினார். பின்னர் மெதுவாக டீ குடிக்க பணத்தை தலையை சொரிந்தபடி கேட்டார். ராமசாமி கழிப்பறை செல்ல வேண்டியிருந்ததால் கொஞ்சம் பொறுக்கச் சொல்லி மெதுவாக கழிப்பறையை தேடிச் சென்றார். ஓய்ந்து உட்கார்ந்த பல வர்ண டோலிகளையும் பார்த்து கொண்டே மெதுவாக நடந்தார். டோலிகளையும் அதை செலுத்தியவர்களையும் பார்க்கும்போது தைப்பூசத்தில் ஆடி அசந்த காவடிகளையும் அதை சுமந்தவர்களையும் பார்ப்பது போல இருந்தது. வரிசையாக டோலிகளோடு ஒரு மனிதனை சுமக்க கழுதைகளின் உணர்வோடு நான்கு மனிதர்கள் காத்திருந்தார்கள். தங்களின் வயிற்றுக்கு வெளியே உள்ள பை மற்றும் அதற்குள்ளே உள்ள பை இரண்டையும் ஒரே சீராக நிரப்பவே டோலி தூக்க காத்திருந்தார்கள். கழிவறை நோக்கி நடந்தார். மனதில் பழைய பேதி பயம் தோன்றியது. ஆனால் தான் முழுமையாக குணமாகிவிட்டதை கழிப்பறையை விட்டு வெளியேறிய போது உணர்ந்தார். தூய காற்று தன் வயிற்றை நிரப்பி சுடர்விடுவதாக உணர்ந்தார். டோலிசாமி என்று அவரின் பின் திசையிலிருந்து ஒரு குரல் கேட்டது. சற்று தூரத்தில் அவரின் சக சாமிகள் அவரை பார்த்து கையசைத்தார்கள். ஒரு நிமிடத்தில் ராமசாமிக்கு உற்சாகம் கிளர்ந்தது. டோலிசாமி ஒரு தரம் சொல்லி பார்த்தார். பொறுங்கள் என்ற பாவனையில் கையசைத்து காட்டி அவர்களுக்கு எதிர் திசையை நோக்கினார். டோலி தலைவர் தலையை சொரிந்தபடி நின்று கொண்டிருந்தார். டோலி சாமிகளின் சுமை ஒன்றும் தான் சுமக்கும் சுமையை விட அவ்வளவு பெரியதில்லை என அவருக்கு அப்போது அந்நிமிடம் தோன்றியது. உலகத்தில் ஒருவனுக்கு குழந்தை பேறு இல்லாத சுமையை விட பெரிய சுமை உண்டா என நினைத்து கொண்டார். நாங்க என்னமோ பணம் காய்க்கிற மரத்தை வளர்க்கிற நாட்டிலிருந்து வந்ததா நினைக்காதீங்க, நாங்களும் அங்க போராடிதான் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கோம் என்றவர் பேசிய கூலியை அதன் தலைவர் கையில் திணித்தார். கூட்ட நெரிசல் காரணமாக மீண்டும் டோலிசாமி டோலிசாமி என்று வேகமாக கத்தி ராமசாமியை அவர் நண்பர்கள் அழைத்தார்கள்.